ஓகே.
டேய் ராமசாமி, என்னடா இது? வீட்டுல எவ்வளவு பேர் வேலைக்கா இருக்காங்க, நீ போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வரணுமா?
இது மளிகை சாமான் இல்ல, மிளகா பஜ்ஜி கடிச்சா எவ்வளவு ஏறும்.
நான் சிகாமணி வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை வந்துட்டார், மாப்பிள்ளை வந்துட்டார். நாதஸ்வரத்துக்கு போடுங்கடா.
ஐயோ, நாதஸ்வரம்லாம் வேண்டாங்க, என்னால உட்காந்து பேச முடியாது.
உட்காருங்க மாப்பிள்ளை.
நான் இங்க உட்காரணும்னா இந்த சோஃபா செட் எனக்கு வேணும்.
பிரயாண களைப்புனா சொல்லுங்க, பெட்டே போடுறேன், படுத்துக்கலாம்.
நீங்க ஒண்ணும் சொல்லலையா?
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரு தெருவுல நிக்கிறாங்க.
ஐயோ பாவம், என்ன கஷ்டமோ.
கஷ்டம் ஒண்ணு இல்லைங்க, என் கூட வந்திருக்காங்க, வெளியில நிக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய் ஆர்கே, அவங்க ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வாடா.
ஒரு நிமிஷம், அவங்க இங்க வந்தப்புறம் அவங்கள யாராவது அவமானப்படுத்துற மாதிரி பேசுனீங்க, நான் உடனே கிளம்பி போயிடுவேன்.
மாப்பிள்ளை உட்கார்ந்து பேசுங்க.
என்னால உட்கார முடியாது.
ஏன் உங்களுக்கு பயிற்சா?
நாங்க உட்காந்தா 3 பேரும் ஒன்னாதான் உட்காருவோம், எழுந்திரிச்சாலும் ஒன்னாதான் எழுந்திருப்போம்.
தாலி நீங்க தானே கட்டுவீங்க.
என் கண்ணை திறந்து வச்சவங்க சார்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, உணர்ச்சி வசப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவர் எப்படி உயிரா இருக்கான்னு பாத்தீங்களாடா?
சிகாமணி, நாங்க உள்ள வரலாமா?
வாங்க சீனு, வாங்க, உள்ள வாங்க. தாத்தா நீங்களும் உள்ள வாங்க. சீனு நீங்க இங்க உட்காருங்க, தாத்தா நீங்க இங்க உட்காருங்க. நான் சொல்ற வரைக்கும் நீங்க எழுந்திருக்கவே கூடாது.
சொன்னா கூட எழுந்திருக்க மாட்டோம்.
மாப்பிள்ளை, இவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் இருக்க கூடாதா?
என்ன ஆச்சு உங்களுக்கு?
மாமா, என்ன தெரியலையா?
ஆமாவா?
பாமா தெரியலையா?
உன்னை எனக்கு தெரியாது. நீ யாரோ நான் யாரோ.
பாத்தீங்களா, இதான் செலக்டிவ் அம்னீஷியா.
மாப்பிள்ளை,
என் ஃப்ரெண்ட்ஸ் என் முன்னாடி அவமானப்படுத்துற மாதிரி பேசுறீங்களா? நான் உடனே போறோம்.
எதையாவது பேசி கிடைக்க போற விஸ்கி போட்டு போறீங்க.
இல்லடா,
என்ன டான்றாது?
என்ன
என்ன மரியாதை குறைவாம பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல சார், சீனு சார், வசதியா உட்காருங்க சார், உட்காருங்க சார். சார், அந்த கால் எடுத்து இந்த கால் மேல போட்டுங்க சார். இந்த கால் எடுத்து அந்த கால் மேல போட்டுங்க சார்.
முடியுமா? அந்த மாதிரி பண்ண முடியுமா? நான் என்ன டிவியில டான்ஸ் ஆடுற சாமியார் நினைச்சீங்களா?
மாப்பிள, சரக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
குடு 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 குடு.
தரேன் தரேன்.
இப்ப குடு, இப்ப குடு, இப்ப குடு.
எழுந்துரு. மாப்பிள்ளை, என்ன சாப்பிடுறீங்க? ஆப்பிள் ஜூஸ் ஆர் ஆட்டுக்கால் சூப்?
எதுவா இருந்தாலும் குவார்டர் கொடுங்க, இல்ல ஃபுல்லா கொடுங்க. மாப்பிளைக்கு ஆஃப் ஒத்துக்காது.
அனாவசியமா பேச்சு இருக்கு. நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்.
நான் சொல்றேன். முதல்ல பொண்ணை காட்டுறோம், கட் பண்றோம். அப்புறம் காலி டபரா டம்ளரை காட்டுறோம், கட் பண்றோம். அப்படியே நேர கிச்சனுக்கு போறோம், கட் பண்றோம். இது டைரக்ஷன்.
ஓஹோ, நீங்க தான் அந்த ஆர்கேவா?
நான் அவ்வளவு பாப்புலரா இருக்கேனா?
ஓகே, நேரம் கட்ட நேரத்துல கதை சொல்லாத. மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறாரா?
மாப்பிள்ள, கல்யாணம் ஆனப்புறம் ஹனிமூனுக்கு எங்க போகணும் நீங்க பிரியப்படுறீங்களோ அங்கேயே நான் அனுப்பி வைக்கிறேன்.
குத்தாலம், குணசீலம், அப்புறம் Vellore Virinjipuram,
Hong Kong, Tokyo, Paris.
Paris better, Mannady பக்கத்துல இருக்குது இல்லையா?
முதல்ல பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணு ரெடியா இருக்கா மாப்பிள்ள?
பின்ன என்ன பெத்தா கூட்டின்னு வர முடியும்?
சீனு, உங்க மனைவிய உங்க முன்னாடியே பொண்ணு பாக்குறது எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு.
ஆனாங்க கேட்காத ஓடி வந்த
லேசா பார்த்துட்டு கண்ணு முடிக்க. தண்ணி அடிக்கலாமா? தண்ணி
கதை சொல்லட்டுமா? கதை
மிளகா பஜ்ஜி வாங்கி வச்சிருக்கேன், கடிச்சா ஜூடி ஏறும்.
அழகான தாமரை குளம்,
4 சோடா,
அதுல மல்லிகைப்பூவா பூத்திருக்கு.
சோடாவை உடைக்கிறோம்,
மல்லிகைப்பூ மலருது,
டம்ளர்ல ஊத்துறோம், அவ்வளவுதான் வருது.
கோழி கூவுது,
ஐயோ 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 ஐயோ, பைத்தியக்கார குடும்பமா இருக்கு. வழியில வரும்போதே சொன்னாங்களே, கேட்கலையே.
தலையை நல்லா கழிச்சு விட்டுக்கோங்க. ஓகே ஓகே ஓகே, பார்ட்டி வருது.
வெட்கப்பட்டது போதுமா, மாப்பிள்ளைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கமா.
ஐயோ என்னம்மா அது? வாந்தி வந்தா ஒரு 5 நிமிஷம் அடக்கிக்கப்படாதா? மாப்பிள்ளை போனோடனே அப்புறம் அவர் இடத்துலயே எடுக்கலாமே. ஏம்மா செக்கப் போனியா? டாக்டர் சொன்னாராமே வயத்துல ஜீன்ஸ்ன்னு. ஓ
கிழவனுக்கு நமஸ்காரம் பண்ற?
என்ன புடிச்சிருக்கா?
நல்ல பொண்ணுதான், கண்ணுதான் இப்படி.
இப்ப உங்ககிட்ட பேசுறா.
அவ உங்களதான் பாக்குறா, கொஞ்சம் ஆங்கிளா பாக்குறா.
வணக்கம்மா.
வணக்கம்.
ஐயோ, இப்படி ஏமாத்திட்டாங்களே சார்.
இதுக்கு போய் வருத்தப்படுறீங்களே. கல்யாணம் ஆன புதுசுல நான் எப்படி ஏமாந்து போயிட்டேன் தெரியுமா? ஒரு நாளைக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு 2 மணி நேரம் லேட்டா வந்தேன். பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்து வாங்க டிஃபன் சாப்பிட்டு சீக்கிரம் படுத்துக்கலான்றான்.
சீனு, உங்களுக்கு தான் என்ன கஷ்டம்.
நல்ல வேளை அந்த வீட்டு பொண்ணுக்கும் கண்ணு கொஞ்சம் ஆங்கிளா இருந்ததுனால ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
விஜி, எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, பலகாரம் கொண்டு வந்து குடுமா.
ஓ, கல்யாணத்தை இங்கேயே வச்சுக்க போறோமா?
டிஃபன் மா, டிஃபன்.
ஹை ஜாலி, நம்ம பிளேன்ல போக போறோமா?
டிஃபன் மா, தட்டுல வச்சு திம்பமே.
ஒன் பிளேட் எம் எம்.
ஐயோ, எம் எம்லாம் வேணாங்க.
ஐயோ வெஜிடேரியன் எம் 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 வச்சு எம் எம்.
என்னப்பா இது, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, வாய வாய அசைக்கிறீங்க, எனக்கு எதுவுமே கேட்கலையே.
சொல்லல, காது கேட்காது.
ஆமா.
அட பாவி ஜேபி, அறிவு இருக்காயா உனக்கு?
அப்பா, உங்களதான்ப்பா.
மாப்பிள மாப்பிள, என்ன இது?
எத்தனை தடவையா ஒரே பொண்ணுக்கு மறுபடியும் மறுபடியும் கல்யாணம் பண்ணிருங்க? ஏற்கனவே விஜய்க்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்ன எதுக்கு இங்க வர வச்ச?
நோ, விஜய்க்கு சீனுக்கு கல்யாணம் ஆகல.
மாமா, தயவு செஞ்சு நீங்க உங்க வாயால் அப்படி சொல்லாதீங்க பாபா.
நான் என் வாயில தானே நான் சொல்ல முடியும், உன் வாயிலே சொல்ல முடியும்?
உனக்கு எப்படியா ஞாபகம் இருக்கும்? உனக்கு தான் அம்னிஷியா வந்து எல்லாமே மறந்து போச்சே.
எனக்கு அம்னீஷியாவா?
பாருங்க.
மாப்பிள மாப்பிள.
ஏயா, உன் ஃப்ரெண்ட்ஸ பார்த்தாலே யோகிதை தெரியல. ஒண்ணு தண்ணி தண்ணின்னு ஆளா பறக்குது, இன்னொன்னு ஷாட்டு காட்டுறேன் கதை சொல்றேன் என் உயிரை எடுக்குது. ஏயா, உன் பொண்ணு கழுத்துல அவள பெருசா ஒரு மஞ்சள் கயிறு தொங்குது, அது கூடவா உன் கண்ணுக்கு தெரியல?
அது தாம்பு கயிறு இல்ல, நோம்பு கயிறு.
ச்சே, நீ எல்லாம் ஒரு அப்ப. அடே படவாசல் சுப்பிரமணி, எங்க அப்ப உன்னை நான் அந்த வந்து பாத்துக்கிறேன்டா.
யாரவே
எங்க போறீங்க? ஒரு டான்ஸ் போட்டு போங்க.
மிஸ்டர் ஜேபி
மாப்பிள மாப்பிள. சீனு, இதெல்லாம் உன்னோட வேலை தானே?
இல்ல, பூக்காரிட்ட வாங்கின. என்ன மீறி விஜயோட கல்யாணம் இந்த வீட்டுல நடக்கவே நடக்காது. அப்படி விஜய்க்கு கல்யாணம்னு ஒண்ணு நடக்கிறதா இருந்தா அது இந்த சீனுவோட தான். கர்ப்பிணி பொண்ணு. இந்த அம்மா பூ வச்சுக்க.
அடுத்த பையன் எந்த ஊர்ல இருந்து என்னைக்கு வர போறான்?
கரெக்ட். இன்சல்ட், கிரேட் இன்சல்ட். என்னை ஏமாத்திட்டாங்க சீனு. நான் உன்னை விட மாட்டேன்டா. இன்னையிலிருந்து நான் தாண்டா உனக்கு வில்லன். எத்தனை மசாலா சினிமா பார்த்திருக்கேன், அதே டெக்னிக் தான். ராமசாமி, ஓகே, வாங்க வாங்க. நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே கடைசி வரைக்கும் இருந்து
கவுத்துடுறோம்.
உதவுறோம்னு சொல்றா.
எங்க வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டு அப்பப்ப கவனிச்சா சரி.
கண்டிப்பா கவனிக்கிறேன்.
உங்க பிளான் தான் என்ன?
என் பிளான் வெயிட் அண்ட் see.